அப்பா இப்போ முன்பக்க அளவு எடுக்கலாமா?
ஆ சொல்லுங்கம்மா.
ரெடியாக இருக்கீங்களா?
ஆ இருக்கேன்.
அப்போ என்ன செய்கிறீங்கன்னா, நம்ம வெட்டினதை அப்படியே எடுத்து நம்ம போட்டுக்கிட்டோம்.
ஆ
அந்த மிச்சம் இருக்க கிளாத்தை அப்படியே திருப்பி போட்டுக்கிட்டோம். இப்போ பின்பக்க அளவு எடுத்தோம் இல்லையா, அதை போடுங்க. போட்டு நல்லா நீ விடுங்க. போடும்போது கை வெட்டின பக்கம் இந்த பக்கம் வரணும், கழுத்து வெட்டின பக்கம் இந்த பக்கம் இருக்கணும். சரிங்களா?
ஆ போட்டாச்சு.
கரெக்டாக போட்டாச்சா? ஃபஸ்ட்டு கைக்கு வந்து இந்த இருக்கு பாருங்க, இந்த இடத்துல வந்து இப்படியே இந்த ரவுண்டில் அந்த கை எந்த அளவு வெட்டிருக்கீங்களோ நம்ம ஷோல்டர்லேருந்து அப்படியே குறிங்க. Very good. ஆ
இப்போ கழுத்து.
அப்புறம் பின்பக்க கழுத்து வந்து நம்ம இப்போ பின்பக்க அளவை நம்ம எடுத்துக்கிறணும். கட் பண்ணோம் இல்லையா, அதை எடுத்துக்கங்க, வெளியில் எடுத்துருங்க. நம்ம அளவு ப்ளவுஸை தான் இப்போ நம்ம போடணும். ஓகேவா? அளவு ப்ளவுஸில் கழுத்து என்ன அளவோ அதை போடணும். ஷோல்டருக்கு வந்து ஒரு இன்ச்சு தையலுக்கு ஒரு இதே மாதிரி புள்ளி வச்சுக்கோங்க. ஷோல்டரில் கட்டிங் இருக்குல்ல, இந்த கட்டிங்கில் வந்து புள்ளி வைங்க.
ஆமாம்.
ஒரு இன்ச்சுக்கு அளவுக்கு போட்டு போட்ட மாதிரி ஒரு இன்ச்சு அளவுக்கு புள்ளி வைங்க. இது மாதிரி துல்லியமாக நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும் பாப்பா. இப்போ அளவு ப்ளவுஸ் எடுத்து இப்போ அளவு ப்ளவுஸ் எடுத்து இது மாதிரி மேலே போட்டுக்கிட்டீங்க. ஷோல்டர்லேருந்து நம்மளுக்கு முன்பக்க கழுத்து அது அளவு எவ்வளோ இருக்குது பாருங்கள்,
எட்டு இன்ச்சு இருக்கு.
எட்டு இன்ச்சு இருக்குது. நம்ம வந்து சின்ன கழுத்தாக தான் வெட்டணும், ஏழு இன்ச்சு அளவுக்கு தான் நம்ம வெட்டிக்கிறணும். ஓகேவா? இப்போ கழுத்துக்கு படம் போடுங்க. இது முன்பக்க
அளவு.
அளவு கழுத்து. ஓகேவா? இப்போ அளவு ப்ளவுஸை கையில் இப்போ கையளவு எடுத்தாச்சு, கழுத்தளவு எடுத்தாச்சு.
ம்.
அதுக்கப்புறம் இப்போ ஷோல்டர்லேருந்து நம்ம அந்த நெஞ்சுப்பட்டி டாட் போடுவோம் இல்லையா, மூணு டாட் போடுவோம் இல்லையா, அதுக்கான அளவுக்கு ஷோல்டர்லேருந்து அளவு எடுங்க.
ஆமாம்.
அளவு ப்ளவுஸ் எடுத்து ஷோல்டரை பிடிச்சிக்கிறணும். ஆ கீழ் இறக்கத்தில் அந்த மூணு டாட் போடுவோம் இல்லையா, அந்த டாட்டு.
ஷோல்டர்லேருந்து வச்சு இந்த ஆம். ஆமாம், அது.
ஆ தையலுக்கு சும்மா காலிஞ்சு விடுங்க, ரொம்ப பெருசாலாம் விடக்கூடாது. அப்புறம் வந்து ஜாக்கெட் வந்து இறங்க இறங்க பாட்டி ஜாக்கெட் மாதிரி இப்போ இறங்கிக்கும், கீழே இறங்கிக்கும்.
ம்.
நல்லா நம்ம தூக்கி வச்சு சட்டை போடணும் அப்படின்னா. ஆ சரி, அப்படியே இப்போ அளவு ப்ளவுஸை கையில் எடுங்க. நம்ம கழுத்துல இருந்து மூணாவது கொக்கிக்கும் நாலாவது கொக்கிக்கும் இடையில மார்க் பண்ணணும். எடுங்க பார்ப்போம், எந்த இடத்துல வருது மூணாவது கொக்கிக்கும் நாலாவது கொக்கிக்கும் இடையில. ஆ மூணுக்கும் நாலுக்கும் இடையில ஒரு பாயிண்ட் போட்டுக்குங்க. ஆ ஆ இப்போ நல்லா கையிலேருந்து இந்த அளவு ப்ளவுஸில் ஜாயிண்ட் தையல் எங்கே இருக்குது, பட்டி ஜாயிண்ட்டு. ஆ தையலுக்கு கொஞ்சோண்டு ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. ஆ இப்போ ஸ்கேல் வச்சு ஒரு லைன் கொடுத்துக்குங்க. சும்மா பயப்படாமல் போடுங்க.
இப்போ ஸ்கேல். இப்போ வந்து இவங்க தான் முன்பக்க கழுத்து. அப்போ அந்த ஜாயிண்ட் நம்ம டாட் போடுறோம் இல்லையா, அது வந்து ஒரு நாலு இன்ச்சுக்கு அளவு வைங்க.
ம். நாலு இன்ச்சுக்குன்னா ஆறு இன்ச்சு வருது.
அப்படியே ஒரு லைன் கொடுத்துக்குங்க நாலு இன்ச்சுக்கு. புள்ளி புள்ளியாக கூட வைங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, வெட்டுறது தானே. ஆ இவங்க வந்து நம்ம இடுப்பு பக்கம் வருதுல்ல ஜாயிண்ட்டு, பட்டி ஜாயின் பண்ணி த மூ கையோடு தப்போம் இல்லையா, அதுக்காக.
ஆ.
இப்போ இந்த ஸ்கேல் எடுத்துக்கோங்க. இது வந்து நம்ம டாட் போடுறதுக்கான அந்த புள்ளிமா.
கரெக்டாக சென்டரில் வருமா?
ஆமாம், நம்ம மடித்து அப்படி போடும்போது கிராஸாக வரும். ஓகேவா? இப்போ இந்த கோடெல்லாம் போட்டிருக்கீங்களே, எதுக்குமா?
இது வந்து ஆம்கோலுக்குமா.
ஆம்கோல் தையலுக்கு இது வந்து மூணு டாட்டு பட்டி.
ஆ, அந்த மூணு டாட்டு போடுற இடம் இருக்கு. ம்.
நெஞ்சு பட்டி எது? நெஞ்சு பட்டி, நெஞ்சு பட்டி இது கிராஸாக நம்ம பட்டி வச்சு தைக்கிற பட்டி இது.
ஆ.
இப்போ நெஞ்சு பட்டிக்கு கோடு போட்டிருக்கீங்களே, எதுமா அது?
அந்த இருக்கு.
ஆ கிராஸ் பட்டி, ஆம்கோல் டாட்டு.
இந்த இந்த இருக்கு.
ஓகேம்மா. இப்போ கட் பண்ணிக்கலாமா?
ஆ.
சரி, கட் பண்ணுங்கள். கரெக்டாக அந்த கோ எப்படி மார்க் பண்ணியிருக்கீங்களோ அந்த மாதிரி கட் பண்ணுங்கள். கத்திரி கொஞ்சம் நல்லா உள்ளே விட்டு அதை மடக்கி போட்டுக்குங்க. அதை அதை நம்ம மேல் ஷோல்டர் துணி இருக்குல்ல, அதை மடக்கி போட்டு வெட்டுங்க. ஆ அப்படி வரணும். வெட்டுங்க சும்மா. படுங்க, வளைங்க நல்லா. Very good. இப்போ என்ன வெட்டுறீங்க? கை பக்கம்.
கை பக்கம்.
ஆ இப்போ தானே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வெட்டுறீங்க. ஒரு ரெண்டு ஜாக்கெட் வெட்டிட்டீங்கன்னா ஒரு வாரத்திலே நீங்கள் ஒரு டெய்லர் ஆயிடலாம். சரியா? அதெல்லாம் அப்படியெல்லாம் மடிக்கக்கூடாது. சரி, வெட்டுங்க வெட்டுங்க வெட்டுங்க. ஆ அப்படியே இதை மடிச்சு விட்டு நேராக வெட்டு. கத்தியை திருப்பிங்க. ஆ சுவாதி பிரியா சூப்பராக வெட்டிட்டு ப கற்றுக்கிடுச்சுங்க. இப்போ இதில் வந்து கவர் தட்டு வெட்டணும்.
இந்த இடத்துல கொஞ்சம் இதாக இருக்குது, பரவாயில்லையா?
கவர் தட்டு வெட்டணும். முன்பக்க அளவு எடுத்திருக்கோம், முன்பக்க அளவு எடுத்திருக்கோம். அவங்களையும் எடுத்து போடுங்க கரெக்டாக. இப்போ பட்டிக்கு போக மிச்ச அளவு நம்ம எடுக்கணும். இது கிராஸ் பட்டி வெட்டணும். இப்போ இது வந்து நம்மளுக்கு பட்டிக்கு மடிச்சிருவோம்.
ம்.
அப்போ மீதம் உள்ள அளவுக்கு நம்ம அந்த பட்டி அளவு நம்ம எடுக்கணும். ஓகேவா? இப்போ பட்டி அளவு நம்ம எடுப்போமா?
ஆ.
ம். இப்போ இந்த கோடு போட்டுக்க மாட்டீங்களா பின்பக்க அளவில்? அதை பட்டிக்கு மடிங்க.
மீதம் நம்ம வந்து இஞ்சி டேப் வச்சு அளந்தால் எத்தனை இன்ச்சு வருதுன்னு பாருங்கள். இப்போ வந்து நம்ம முன்பக்க பட்டி வைக்கிறோம் இல்லையா கிராஸ் பட்டிக்கு, அது எத்தனை இன்ச்சு இருக்குது?
ஆமாம். ஆ அஞ் அஞ்சு இன்ச்சு இருக்குமா.
அஞ்சு.
ம்.
அப்படியே நம்மளுக்கு இந்த இந்த சைடு இடுப்பு பக்கம் வந்துருங்க, அது எத்தனை இன்ச்சு இருக்குன்னு பாருங்க.
அது மூணு இன்ச்சு இருக்குது.
தச்சு முடிய மூன்றரை நம்ம இப்படி கூட வரலாம்.
ரெண்டரை ஆ.
ஓகேவா? அதனால நம்ம என்ன செய்யறோம்னா முன்பக்கம் வந்து சில சில ப்ளவுஸுக்கு வந்து நம்ம எப்படி எடுப்போம்னா ரெண்டு பக்கமுமே அஞ்சு இன்ச்சு அஞ்சு இன்ச்சு வச்சு எடுப்போம். இப்போ அந்த பக்கம் அஞ்சு இன்ச்சு வச்சோம்னா இந்த பக்கம் நாலரை நாலு கூட வச்சு நம்ம வெட்டலாம். அப்போ சென்ட்ரு வந்து நம்ம தச்சு முடிய மூணு இன்ச்சு இருக்கும். சரியா? இப்போ வந்து நம்ம அது